Welcome to Sai Samayal. Sai சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு புளியோதரை எல்லாரும் பண்ணுறது தான், எல்லாரும் செய்கிறது தான், நம்ம ஒன்றும் இது இல்லை. ஆனாலும் நம்ம எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு, புளியை நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டோம்னா அது அப்பப்போ வச்சு எடுத்து நம்ம புளி சாதம் பண்ணிக்கிடலாம். அதுக்கு இன்னைக்கு நான் அந்த புளி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கிடுவோம். ஆனால் நான் இன்னைக்கு புளி சாதம் தான் பண்ண போகிறேன். அதை எப்படி நான் எங்கள் இதில் எப்படி பண்ணுறதுன்னு, எங்கள் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கேன். இதில் நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சி விட்டு இங்கே பாருங்கள், கடுகு போட்டுக்குவோம். இதுக்கு நிறைய போடணும் கடுகு. நல்லா கடுகு போட்டு பொரியட்டும். பொரிஞ்சு வரும். இதில் என்ன எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளைப்பூடு, வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு, குழம்பு கடலைப்பருப்பு, அதுக்கு பிறகு இது வேர்க்கடலை. வேர்க்கடலையை வறுத்து வச்சுருக்கோம். நாங்கள் பச்சையிலே வாங்கி நான் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போடணும். புளி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொண்டாருங்க. புளி நான் நனைய போட்டு வச்சுருக்கேன். இது நம்ம சாதம் எவ்வளோ சாதத்துக்கு வருதோ அவ்வளோ சாதத்துக்கு வச்சுட்டு மிச்சத்தை நம்ம வீட்டில் வச்சுக்கிடலாம். இதில் வெள்ளைப்பூடு போடணும். கடுகு வெடிச்சு வருதுல்ல, அப்போ வெள்ளைப்பூடு நீங்கள் ரொம்ப போட்டுக்கலாம். நான் அளவாக கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பாருங்க, கடலைப்பருப்பு, இதில் நிலக்கடலை பாருங்க, நல்லா தேவையான அளவு போட்டுக்கோங்க. நிலக்கடலை எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ மணமாக இருக்கும். போட்டு நல்லா வெந்துருச்சு. எல்லாமே பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே இதை நல்லா கரைச்சிக்கோங்க. புளியை நல்லா மணக்குது. இதில் என்ன செய்யணும், புளியவும் புளியை ஊற்றிடுங்க. பக்குவம் இருக்குது.
இல்லை புளியை ஊற்றிடுவோம். மிச்சம் இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். மிச்சம் இருந்தாலும் நம்ம சாதம் எவ்வளோ சாப்பாட்டுக்கு நம்ம கிளறுறோமோ அவ்வளவு கிளறிட்டு மிச்சம் நம்ம வச்சுக்கலாம். ஐயோ ரொம்ப ஆயிடுச்சேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. சாப்பாட்டுக்கு இது நல்லா உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆனால் இதில் எவ்வளோ உப்பு போட்டாலும் கெட்டு போகாது. என்ன செய்யணும்? காயம் உங்களுக்கு அளவுக்காக காமிக்க நான் நிறைய போடுவேன். எனக்கு ஏற்கனவே வெள்ளைப்பூடு, பூண்டு, காயம் ரொம்ப செலவாகும். நான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். அதனால தான் என் பிள்ளைகளுக்கு எப்பயும் வயிறு வலி, வாய் வலி எதுவுமே வராது. இந்த பாருங்க, காயம் வாடடிக்குன்னு நினைக்காதீங்க. இது பாருங்க, எவ்வளோ காயம் நீங்கள் போட்டு, நான் போடுறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எனக்கு காயம் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். நல்லா பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நல்லா மணக்கும், நல்லா இருக்கும் சாப்பாடு, செம்மையாக இருக்கும், கெட்டு போகாது. கட்டியை காய்ச்சி இதே நல்லா வத்த வைக்கணும். வத்த வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மஞ்சள் பொடி போடுவோம். தேவையான அளவு மஞ்சள் பொடி. நான் சொன்னேன்ல உங்களுக்கு, இங்கே வந்து விட்டு நான் ஒவ்வொரு ரெசிபியாக போட்டு காமிக்கிறேன். இப்படி வீடெல்லாம் மணக்கும். நம்ம இப்படி இந்த பக்குவத்தில் வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வச்சு நல்லா வத்த வச்சு சுருள வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றது தாங்க நல்லது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதெல்லாம் நல்லதில்லை. நான் ஏற்கனவே காய்கறி எதுவும் யூஸ் பண்ணனாலும் மொதல் நாள் நைட்டே எடுத்து வெளியே வச்சுருவேன். வச்சுட்டு தான் காய்கறியே குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன். அதனால எங்க முன்னாடி இருந்தேவும் நம்ம இப்போ தானே ஃப்ரிட்ஜு அதுக்குன்னு வந்திருக்கு. ஃப்ரிட்ஜை வைக்கிறது அவ்வளவு நல்ல இல்லை, பாதுகாக்கலாம் அவ்வளோதான். கொஞ்ச நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் நம்ம வெளியே வச்சு சமைக்கிற டேஸ்ட்டு வரவே வராது. அதனால் நீங்கள் அப்பப்போ செஞ்சுக்கோங்க. என்ன ஒரு நிமிஷம் தாங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கடலை பருப்பு எல்லாம் மிளகா கிள்ளி போடுறது தான். அப்படியே அடுப்பில் வச்சுக்கிட்டே அந்த அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த அடுப்பில் நீங்கள் இதை வச்சுட்டீங்கன்னா அப்படியே கொதிச்சிரும். ஊற்றி அப்படியே நல்லா கிண்டி விட்டுறது தான். இதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது, டைம் பிடிக்காது, ரொம்ப டைம் பிடிக்காது. பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அவ்வளோ புளிப்பு. இவ்வளோதான் நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். காயமும் அந்த காயம், அந்த வெள்ளைப்பூடு, இந்த கடலை பருப்பு எல்லாம் அப்படியே மணக்குது பார்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, சாதம் வடித்து வச்சுருக்கேன். நல்லா பொழு பொழுன்னு இந்த வடித்து வச்சுருக்கோமா. இன்னும் நம்ம அது ஊற்றினோடனே அப்படியேவும் இதாயிடும். எல்லாம் ஊற்றியாச்சு. எனக்கு எல்லாம் தேவைப்பட்டுச்சு, நான் எல்லாம் ஊற்றிருக்கேன். இதில் பாருங்க இது இருக்கும், அதனால நான் போட்டு மிக்ஸ் பண்ணேன். காயம் போட்டோம்ல, அப்படியே மணக்குது செம்ம. எங்கள் குடும்பம் கூட்டு இது பெரிய குடும்பம். ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு முதலே சொல்லியிருக்கேன் எங்கள் சேனலில். அதனால் நாங்கள் எது செஞ்சாலும் நான் நிறையா தான் செய்ய வேண்டியது வரும். கொஞ்சம் செய்கிறது ஈஸி, ரொம்ப ரொம்ப செய்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதனால் நாங்கள் நல்லா எனக்கு ரொம்ப செய்கிறது தான் ஈஸி. நல்லா கடலை எல்லாம் போட்டு நல்லா பாருங்கள், புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே கோயில்பட்டிக்காரங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். யாராவது சமையலுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்டால் நாங்கள் சாப்பாடு ரெடி பண்ணி பார்சலாக தருவேன், அவ்வளோதான். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இதே எங்கள் நம்பர் தான். இதுலேயேவும் இந்த நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர் தான். சாப்பாடு உங்களுக்கு செய்யணும், ஒரு 4-5 பேர் இருக்கீங்க, சாப்பாடு செய்யணும், ரெடி பண்ணி தருவீங்களான்னு கேட்டாலும் நாங்கள் செஞ்சு தருவோம், ரெடி பண்ணி தருவோம். நீங்கள் நல்ல டேஸ்ட்டாக செய்வோம். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி புளியோதரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு, இது எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, கோயிலில் வாங்குற மாதிரியே இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. அதனால நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. மீண்டும் உங்கள் ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.